இப்போ இந்த மூலிகை மருத்துவத்தில் வந்து அந்த கொலஸ்ட்ரால், உடம்பு குறையிறது, அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களாங்க சார்?
ம் ஆ டெஃபினட்டாக இருக்குமா. மூலிகை மருத்துவத்தில் நம்ம இப்போ நம்ம சொன்னோம் இல்லைங்களா, அருகம்புல் சொன்னேன்.
ஆமாம்
கொலஸ்ட்ராலை குறைக்கக்கூடிய யாருக்கும் தெரியாது இந்த கொலஸ்ட்ராலை குறைக்கிறது பெரிய பெரிய மூலிகைக்கு போவாங்க, அது தேவையில்லை.
ஆமாம்
இந்த சாதாரண அந்த அருகம்புல்லே வந்து கொலஸ்ட்ராலை குறைக்கக்கூடிய ஒரு முக்கியமான மருந்து. மற்ற உணவு பழக்கங்கள் ஏற்கனவே நிகழ்ச்சியில் சொல்லியிருந்தாலும் மீண்டும் ஒரு டைம் நினைவுபடுத்துகிறேன். ஆயில் பொருட்களை தவிர்க்கணும், நடைப்பயிற்சி செய்யணும். இது எல்லாமே வந்து கொலஸ்ட்ராலை குறைக்கிறது. ஒரு ஒரு முறையான வாழ்க்கை மட்டும்தான் குறைய கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்குரிய மருந்துகளை நம்ம கொடுக்குது. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கு உங்களுக்கு சீரகம், வெந்தயம், இது எல்லாமே கொலஸ்ட்ராலை குறைக்கக்கூடிய மருந்துகள். அது கூட இன்றைக்கி நான் புதுசாக ஒரு மருந்து சொல்லியிருக்கிறது அருகம்புல்.
அருகம்
அதை வந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது, ஜூஸை பயன்படுத்தும் பொழுது, அதனால தான் வாக்கிங் போகிறவங்க கொலஸ்ட்ராலை அந்த கொலஸ்ட்ராலை குறைக்க வேண்டிய அந்த அருகம்புல் ஜூஸ் குடிக்கும் பொழுது இன்னும் சிறப்பாக செயல்படுதுமா.
ஆ
இப்போ நம்ம கொலஸ்ட்ராலுக்கு ஒரு இந்த ஒரு நிகழ்ச்சியினுடைய கிட்டத்தட்ட முடிக்கும் தருவாயில் வந்திருக்கிறோம்.
மூடி ஆமாங்க சார்.
இந்த கொலஸ்ட்ராலோட நான் ஒரு நிகழ்வு ஒரு சொல்லும் பொழுதுனா ஒரு பழைய பாடல் இருக்குது. அது பரமசிவன் கழுத்திலிருந்தே பாம்பு வந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமான ஒரு கண்ணதாசன் ஒரு பாட்டு எழுதியிருக்காரு. அதில் நடுவில் ஒரு சரணம் வரும். நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவு வானம் போல, நான் நிலவு போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே அப்படின்னு அவருடைய வேற ஒரு சுச்சுவேஷன் சொல்லியிருப்பார். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே அந்த பிரிவினை வச்சு அதை சொல்லியிருப்பார். நான் அதை மூலிகைக்காக எப்படி பார்க்குறேன்னா, நம்ம மூலிகை மருத்துவம் எப்படி இருக்குன்னா, உடலும் வயிறும் ஒரே மாதிரி இருக்கணும். அதில் வயிறு மட்டும் வளர்ந்துட்டே போகுதுன்னா நமக்கு கொலஸ்ட்ரால்னால வயிறு மட்டும் வளர்ந்துட்டே போகிறதா, வளர்ந்துட்டே போனால் உடல் தேயுது. அதுதான் அந்த பாட்டில் வந்து நம்ம சொல்லியிருப்போம். நீயும் நானும் சேர்ந்து இருந்தோம், வயிறும் உடலும் நிலவும் வானம் போல் இருக்கணும், சரியாக சீராக இருக்கணும்.
சீரா.
நான் நிலவு போல் தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்த, வயிறு மட்டும் பெருசாக போயிடுச்சுன்னா உடம்பு தேய ஆரம்பிச்சு.
சரி,
அந்த பாட்டை வந்து இன்றைக்கி ஒவ்வொரு நிகழ்ச்சியில் ஒரு பாட்டை சொல் பாடல் சொல்லுவேன். அது மாதிரி இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கி இந்த பாடலை வந்து நான் சொல்கிறேன். எதுக்காக சொன்னால், வயிறில் இருக்கிற கொலஸ்ட்ரால் தான் வந்து தொப்பை போட வைக்கிறது. அந்த தொப்பை தான் வியாதிகளுக்கான ஒரு கிடங்காக மாறிடுது. அது பையின்னு கூட சொல்ல மாட்டேன், கிடங்கு. வியாதிகள் வந்து குவிந்து போகிற கிடங்கு. தொப்பை ஒருத்தன் ஆரம்பிக்கிறனாவே அவன் வியாதியில் அடுத்து ஒவ்வொரு வியாதியாக நம்ம மாட்டிக்க போகிறான்றது தெரிஞ்சுது. ஸோ அந்த கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கு நான் சொன்ன மேற்கண்ட மூலிகளை பயன்படுத்தி கொலஸ்ட்ராலை வந்து குறைக்கணும், நடைப்பயிற்சி மூலமாக குறைக்கணும் அப்படின்றது நேயர்களுக்கு நான் தெளிவு பெற விளக்குகிறேன்மா.
ஓகேங்க சார், ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, ரொம்ப நன்றி. நன்றி.
ரொம்ப அழகாக சொன்னீங்க சார். மக்களுக்கு தெரியாத ஒரு சில விஷயத்தை இந்த நிகழ்ச்சி மூலமாக வந்து சொல்லியிருக்கீங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்து இதே போன்ற வேறு நிகழ்ச்சியில் வந்து நம்ம இன்னும் புது புது விஷயங்களை வந்து நேயர்களுக்காக சொல்லலாங்க சார். ஓகேங்க சார், ரொம்ப நன்றிங்க சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நன்றி, நன்றிம்மா. தேவதை டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நன்றி.